எப்படி உழைச்சாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா? நான் வந்து MV Raghu music director by born Chennai தான். கூகுளில் யூடியூப்பில் பார்க்கலாம். ஏவிஎம் ஸ்டுடியோவில் இருக்கிறதுனால ஏவிஎம் ரகுன்னு பேர் வச்சுட்டாங்க. நான் வந்து ஒரு 8 இயர்ஸ் கர்நாடிக் மியூசிக் பியானோ எல்லாம் படித்து ராஜா சார்கிட்ட ஒர்க் பண்ணுறேன். கை தட்டலாம். கீபோர்ட் ஒர்க் பண்ணிட்டு படம் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். நல்லா பாடுங்க. இசையில் தான் கடவுளை பார்க்கலாம். மியூசிக் வந்து சாதாரண விஷயம் இல்லை. டிசிப்ளின் ஒழுங்கு எல்லாமே கற்றுக்கணும் மியூசிக், ஓகேங்களா? இன்னொரு ஒரு மெகா ப்ரைஸ் நான் கொடுக்குறேன். நான் ஒரு 3 ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இதில் யார் நல்லா பாடுறீங்களோ சினிமாவில் வாய்ப்பு உண்டு. இந்த ஸ்டேஜில் சொல்கிறேன், ஓகேங்களா? பாரதி வந்து, பாரதி வாமா, அது ஒரு குழந்தை குணம். அது எஸ் ஜானகி பார்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னா போல உடனே இந்த டீமை ஹைதராபாத் எஸ் ஜானகி அம்மா போனோடனே காலையில் கூட பேசினேன். எனக்கு ஒரு 12 o'clock இல்லை 1 o'clock video காலில் வரேன்டா அப்படின்னாங்க. அதனால் மியூசிக் நல்லா பண்ணுங்க. ஏன்னா மியூசிக் தவிர வேறு உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு மனிதன் தன், அதாவது எதுக்கு வஞ்சம் கோபம் பொறாமை இந்த பரந்த உலகத்தில் இறைவன் கொடுத்த ஒரு அருமையான ஒரு மியூசிக். எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்துங்க. உலகத்தில் சிறந்தது அன்பு தான். ஏன்னா மனிதன் வாழ்க்கை நிரந்தரம் இல்லை. 90 100 கன்ஃபார்ம், ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு சாங்கே பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணுங்க, ரொம்ப நல்லா பண்ணுங்க. நிறைய கெஸ்ட்டு வராங்க. இது சண்டேவால் இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து, இல்லாட்டி இந்த வெறும் கெஸ்ட்டு தான் அரங்கு ரொம்பிட்டு இருக்கோம். இன்றைக்கி அதை மாதிரி வராங்க நிறைய. நீங்கள் நிறைய பாடுங்க, நிறைய பாடுங்க. கண்டிப்பாக நாங்களாம் பக்கத்துணையாக இருப்போம். உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து கேஷுவலாக பாடுங்க. யாரும் கஷ்டம் கவலையே படாதீங்க. வீட்டில் இருக்க மாதிரி. ஏன்னா எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு பாடினது கிடையாது, புரியுதுங்களா? ப்ராக்டிஸ் பண்ண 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 யாரும் உலகத்தில் பெரிய ஆள், இறைவன் ஒருவன் தான் பெரியவன், ஓகேங்களா? அதனால் எதிர்க்க கஷ்டம் இருக்காங்களே, நம்ம எப்படி பாடணும் அதெல்லாம் கவலையே படாதீங்க. நாங்கள் இருக்கோம் ஃபுல் சப்போர்ட், ஓகேங்களா? இன்னொரு தடவை பாடும் குழு இருக்கும். முதற்கண் பாரதிக்கு ஒரு பரத்த காலத்தை கலை. அந்த பொண்ணு எப்படி கஷ்டப்படுது எங்களுக்கு தெரியும். இப்போ வந்து மெகா டிவி அண்ணன் யாதவன் கடந்த 19 வருஷமா இவரை டிவியில் பார்க்காத ஆள் கிடையாது. அவர் ஒரு சிறப்புரையாளர்.
நான் விட மாட்டேன் தூண்டிலை போட்டேன் காலந்தோறும் நீ உனக்கு எதிர்கால தெய்வ நீ கணக்கு.
ஐயோ. கூசுது உடம்பு, குலுங்குது நரம்பு, நீ என்ன உரசாதே.
அச்சங்கள் எனக்கு உள்ளங்கள் உனக்கு, நீ என்னை விலகாதே. ராத்திரி நமக்கு மனராத்திரி. பால் உந்தன் பாத்திரம் பக்கம் நெருங்கிட விரும்பிட ஆசை விட மாட்டேன். சும்மா நின்னா மாமனை கண்டு கலகல சிரிக்காதா? சூரியன் வந்து சுள்ளென சுட்டா தாமரை வெடிக்காதா?
அண்ணன் கோவிந்தானா, இவர் ஒரு தயாரிப்பாளர், திரைப்பட நடிகர். கை தட்டலாம் சார், எல்லாம் உங்களுக்காக வந்திருக்கோம் சண்டே வந்திருக்கோம். இவர் வந்து நடிகர் ரவிச்சந்திரனுடைய மாப்பிள்ளை, கை தட்டலாம். ஓகேங்களா? கை தட்டலாம். அதனால் வந்து இது ஒரு சந்தோஷமான ஃபங்க்ஷன், ஃபேமிலி ஃபங்க்ஷன், எல்லாரும் ஜாலியாக இருக்கணும்னு நாங்கள் வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபுல் டே உங்கள் கூட இருப்போம். ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷங்க. பாடுங்க. நீங்கள் பாட சொல்ல ஒரு தடவை உங்கள் டிஸ்ட்ரிக்ட், உங்கள் பேர், எந்த ஊரில், திருப்பத்தூரா வேலூரா சொல்லிட்டு பாடுங்க. இந்த பாடல் பாடல்னு சொல்லிட்டு பாடுங்க. மீண்டும் பாடும்போது சிரத்தை எடுத்து கான்சன்ட்ரேட் பாடுங்க. ஏன்னா நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நான் சுதி சுத்தமாக தாளம் சுத்தமாக பாடுங்க. ஏன்னா முன்னெல்லாம் வந்துட்டு அண்ணனுக்கு தெரியும், எம்எஸ்சி காலத்தெல்லாம் வந்து 100 பாட்டு பாடினா கூட வெளியே தெரியாது. இப்போ ஒரே பாடல் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிடலாம். Because உலகம் கையில் செல்ஃபோன் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் எந்த தொழிலும் நம்ம உண்மையாக, நேர்மையாக, சிரத்தையாக பாடினா கண்டிப்பாக இறைவன் நம்மளுக்கு நல்ல பலனை கொடுப்பான். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், வணக்கம். அண்ணன் சிவாஜி ரவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பிரபல தொழில். அவருக்கு இப்போதான் கொஞ்சம் காரில் கொஞ்சம் ஆக்சிடென்ட் கொஞ்சம் தாங்கி தாங்கி வர்றாரு.
இன்றைய பாடல்கள் இன்பத்துல இன்னொரு இன்பம் காத்துக்கிட்டு இருக்கு. சங்கராபரணத்துல பாடுறதுக்காக ஸ்ரீ ராமுலு தயாரா இருக்காரு. சங்கராபரணம்ங்கிறது 72 தாய் ராகங்கள்ல அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அது சங்கரனுக்கே உரிய ஆபரணம். அதனால அதுவும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறுது. எல்லாரும் சுவைக்கலாம். சரியா? ஆமாம்.
கணேசன் பாடல்கள் மட்டும் 200 கச்சேரி நடத்தியிருக்கேன் நான். ஒரே ஒரு ஆள், யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன், நானே நடத்துவேன். அதே மாதிரி தமிழகத்தில் திண்டுக்கல், மதுரை, சேலம், கோயம்புத்தூர் இந்த 4 ஊர்லேயும் நான் நடிகர் திலகம் சிவாஜி நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். என்னோட மேடம் சாந்தி மேடம் நான் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு 3 நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில அவங்க வந்து மேடையில் பாடியிருக்காங்க. சிவாஜி என்பது என் உயிரோடு கலந்த ஒன்று. காரணம் கேட்டீங்கன்னா தவறாக எடுத்துக்காதீங்க. கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்கின்ற காலத்துல கடவுள் நம்பிக்கையை மக்கள் மனதில் ஊட்டி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் வளர்த்த தமிழ் சினிமா நடிகர் சிவாஜி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அது எங்க வேணாலும் சொல்லலாம். அந்த ஒரே காரணத்தால நடிகர் திலகம் சிவாஜி நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். அதனால அந்த கஷ்டம் தெரியும். ஆனா மேடம் வந்து எங்கிருந்தோ வந்து வேலூர்லேருந்து இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி தமிழகத்திலிருந்து எல்லாரையும் அழைச்சி வந்து ஒரு சிறப்பாக நடத்தி யார்கிட்டையும் எந்த விதமான கஷ்டமும் படுத்தாம நடத்துறதுக்கு முதல்ல அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவித்து எல்லாரும் கை தட்டலாம்.
இதை சொல்கிறதுக்கு தான் நான் எனக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுறதுனால எனக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் நான் பெட்டில் இருந்தேன். இவங்களுக்காக தான் வந்திருக்கேன். இன்னைக்கு எனக்கு 5 நிகழ்ச்சி இருக்குது. இங்கே ஒரு நிகழ்ச்சி, திராவிட தெலுங்கு சம்மேளனம்னு சொல்லிட்டு சாரதா வித்யாலயாவில் ஒரு நிகழ்ச்சி, கண்ணதாசனுடைய விழான்னு சொல்லிட்டு இதில் கிருஷ்ணகான சபாவில் ஒரு நிகழ்ச்சி. 6 மணிக்கு மேலே நீங்கள் கூட ஃப்ரீயாக இருந்தால் சொர்ணமுகி பாட்டு ராஜா அண்ணாமலை மன்றம் அங்கே ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் கலந்துக்கணும். இப்போ நான் இதை முடிச்சுட்டு அங்கே போகணும், அங்கே போயிட்டு அங்கே போகணும், அங்கே போகணும். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, கொஞ்சம் சிவரஞ்சனி உன்னுடைய அபிநயத்தை இங்கே இருக்கிற லேடிஸ்க்கெல்லாம் ஒரு 2 நிமிஷம் ஆடி காட்டினா அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும்.
இல்லை, ஆக்சுவலி சாங் பண்ண சொல்ல பரத்து தான் பண்ண முடியும். இது அதுதான் வேற ஒண்ணு. ஏன்னா அந்த மியூசிக் டைரக்டர் எனக்கு கம்போசர் எனக்கு தெரியும் அந்த வழி கரெக்டுங்களா? அதான் சரி. அடுத்து ஆனால் இருங்க, நான் பாப்பாக்கு சிவஜன பாப்பாக்கு ஒரு நிமிஷம்.
சொல்ல மாட்டாங்க மேடம். அது கூட அதுவும் சொல்ல மாட்டாங்க நம்பரு. மேடம், காலி மேடம். மேடம், நான் 9 மணிக்கு வந்தேன் மேடம். மணி என்ன மேடம்? பிரகாஷ் மேடம். ம். பாடுங்க மேடம். ஓகே மேடம், நான் பாட்டு வீட்டுக்கு போகிறேன். 10, 11, 12, 3.
மாதிரி இன்னைக்கு ஜானகி அம்மாவுடைய பாடல்களை மட்டும் நீங்கள் வந்து இன்னைக்கு எடுத்து எல்லாரும் பாடுறது வந்து ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அதேமாரி நம்மளுடைய இசையமைப்பாளர் Raghu சார் அவர்களுக்கும், அதேமாரி எம்எஸ்வி ஐயாவுடைய பக்கத்திலேயே உட்காந்து அவர் ஒவ்வொரு பாடலையும் வந்து எப்படி அவர் கம்போஸ் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத ஐயா ஆதவன் ஐயா மூலமாக தான் நாங்கள்லாம் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிப்பட்ட அற்புதமான பெரியவர்கள்லாம் இருக்கிற அந்த மேடையில் உங்களை எல்லாம் சந்திக்கிற அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஒட்டுமொத்த ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி. அதேமாதிரி பாரதி அம்மா அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நிறைய நீங்கள் எல்லாம் அற்புதமாக பாடிக்கிட்டு இருக்கிறீங்க, பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப ஏதோ சில பாடலாம் நம்ம கேட்டிருக்க மாட்டோம். அது அப்படி தான். நம்ம உண்மையாகவே நம்ம பாடுறவங்களுக்கு கூட சில பாட்டு பாட வராது, கொஞ்சம் தப்பு பண்ணிவிடுவோம். ஆனால் வந்து புதுசாக வந்து தெரிஞ்சு கற்றுக்கிறவங்க வந்து ரொம்ப டஃப்பான சாங்லாம் எடுத்து பாடுவாங்க. இப்போ கூட இதுக்கு முன்னாடி அந்த பாடல் அழகாக அவங்க வந்து அப்படியே என்ன ஆமாம் சூப்பரான ஒரு பாடல் ரெண்டு பேருமே பாடினாங்க. அதுக்கு முன்னாடியும் நிறைய பாடல்கள் பாடி நிறையா நீங்கள் எல்லாம் வாழ்த்து பெற்று பரிசு பெற இருக்கிறீங்க. உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் போயிட்டு வருவார். அப்படியே விட்டு அப்படிங்க ஒரு பாட்டு பாடணும்ல, கண்டிப்பாக உங்களுக்காக வேலுமுருகன் ஒரு பாடல் இங்கே.
சரி, எனக்கு என்னுடைய ட்ராக் ஏதாவது ஆமாம், ஒன்று எந்த பாட்டு பாடலாம்? மதுரை குலுங்க, ஆடுங்கடா மச்சான், ஒத்த சொல்லால, ஆடுங்க, கருப்பு நிறத்தழகி. நான் எத்தனை ஆடுங்கடா மச்சானா, கருப்பு நிறத்தழகி. ஐயோ, இந்த பக்கம் கருப்பு நிறத்தழகிங்கிறாங்க. இது என்ன பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் போல இருக்கு. சரி, அப்போ ஒரு நாலு நாலு வரி சும்மா பாடிடவா? அப்படி பாட்டா என்ன ஈஸி இல்லை, ட்ராக் இல்லாம. ரைட்டு. ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து தேடுங்கடா, பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாட பின்னால ஓடுங்கடா, குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அந்த பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் எங்க மாமா பொண்ணுதான், கை தட்டி கூப்பிடுது ரெண்டு கண்ணுதான், ஏண்டான்னு கேட்க கேட்க வேண்டான்னு சொல்ல சொல்ல யாருமே இல்லை இல்லை எங்களத்தான், எப்போதும் எங்க பாடு மங்களந்தான், எப்போதும் எங்க பாடு மங்களந்தான். நன்றி. இப்ப அவங்களுக்காக கருப்பு நிறத்தை. கூந்தலது நீளமில்லை, ஆளு கூட உயரமில்லை, தாண்டி உன் அழகு என்ன ஆசைப்பட வச்ச அழகு, ஒல்லியான தேகம் இல்ல, பர்மனான பாடி இல்ல, செக்கி வச்ச தேரழகு, உன்னை தேடி வர வச்ச அழகு, பிச்சு பூவி பேரழகு, மொத்தத்தில் நீ தேரழகு, பிச்சு பூவி பேரழகு, மொத்தத்தில் நீ தேரழகு. உன்னை போல பெண் ஒருத்தி உலகத்தில வந்ததில்லை, உன்னிடத்தில் என்ன தண்டடி, அடி பெண்ணை உன்னை விட்டு போக மாட்டேடி, அடி கருப்பு நிறத்தழகி உதட்டு சவப்பழகி சில்லறைய செதறிட்டடி, ஓ சிரிப்பில் சில்லறைய செதறிட்டடி, ஓ குங்கும உதட்ட வச்சு குறுங்கு சிரிக்கையில இதை ரெண்டு துடிக்குதடி, அதை பார்த்து என் மனசு தவிக்குதடி, ஓ உதட்டுக்கு சொந்தக்காரடி நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கடி, ஓ உதட்டுக்கு சொந்தக்காரடி நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கடி, கட்டுக்கோப்பில் வந்த வண்டி கட்டுப்பாடு எந்த வண்டி கலைஞ்சது ஏந்த வண்டி, உன்னை பார்த்து கலைஞ்சது ஏந்த வண்டி, அடி கருப்பு நிறத்தழகி அடி சவப்பு நிறத்தழகி. ஓகேவா? நன்றி. ஏன்னா நிறைய பாடுறவங்க இருப்பீங்க, ஏன்னா அதனால தான் நேரத்தை வீணாக்கூடாது, ரெண்டு வரி பாடிடலான்னு சொல்லிட்டு அழைச்சமைக்கு நன்றி. Thank you.